ஏ சையது முகமது புகாரி அவருடைய மகளார் எஸ் எஸ் முகமது தௌஃபிக் ஆலிமா சாலிஹியா. எம் முகமது யாசீன் அவருடைய மகளார் எம் ஒய் நஸ்ரீன் பானு ஆலிமா சாலிஹியா.
முகமது தௌஃபீகாவா? முகமது தௌஃபீக்.
ஏ சையது முகமது புகாரி அவருடைய மகளார் எஸ் எஸ் முகமது தௌஃபிகா ஆலிமா சாலிஹியா. எம் முகமது யாசீன் அவருடைய மகளார் எம் ஒய் நஸ்ரீன் பானு ஆலிமா சாலிஹியா. எம் ஆர் ஹாஜா மைதீன் அவருடைய மகளார் எம் கே முகமது ரிஸ்வானா ஆலிமா சாலிஹியா. எஸ் அபுல் காசிம் அவருடைய மகளார் கே ஏ முகமது சாஜிதா ஆலிமா சாலிஹியா. எம் சலாஹுத்தீன் அவருடைய மகளார் எஸ் ரப்தாவுன் இஸ்மா ஆலிமா சாலிஹியா. எஸ் அபுல் காசிம் அவருடைய மகளார் கே ஏ முகமது சாஜிதா ஆலிமா சாலிஹியா.
Oh Allah, you are the greatest, nothing can compare to you.
யாரு? Sajida.
You are the greatest, nothing can compare to you.
ரப்தாவுன் இஸ்மாவா? Aisha.
Oh Allah, you are the greatest, nothing can compare to you. Giving, loving, merciful Lord, all praise is due to you. Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana, Rabbana ya Rabbana. Oh my Lord, I raise my hands, supplicating love to you.
M Salahuddin அவருடைய மகளார் எஸ் ரப்தாவுன் இஸ்மா ஆலிமா சாலிஹியா. வாங்கிட்டாங்களா? அவங்க பேரண்ட் வந்துட்டாங்களா? ரப்தாவுன் இஸ்மா பேரண்ட்.
ربنا يا
ஏ ஒய் சலீம் அவருடைய மகளார் எஸ் ஜன்னத்துல் ஃபிரதௌஸ் ஆலிமா சாலிஹியா. டி என் முக்தார் அகமது அவருடைய மகளார் டி எம் ராஷிதா பாத்திமா ஆலிமா சாலிஹியா. கே ஏ முகமது உஸ்மான் அவருடைய துணைவியார் டி ஏ ஃபாத்திமா ஆலிமா சாலிஹியா. டி ஏ அப்துல் மாலிக் அவருடைய மகளார் டி ஏ ஃபாத்திமா ஆலிமா சாலிஹியா. எஸ் எம் ஷேக் மீரா முஹைதீன் அவருடைய மகளார் எஸ் அகமது ஃபஹ்மிதா ஆலிமா சாலிஹியா.
Gave us all that is good. Allow us to fulfill our aims and gain reward in all we do. Rabbana ya Rabbana.
அடுத்ததாக முபல்லிக் சனது பெறக்கூடிய 10 மாணவிகள், முதல் 10 மாணவிகள் அந்த நோட்டீஸ் படி கரெக்டாக நில்லுங்க. முதல் 10 பேர் மேடையில் ஏறிடுங்க.
Oh Allah, I turn to you in my times of